om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அப்பா முருகா, மீளா துயரிலிருந்து என்னை மீட்டெடுப்பதற்கு நீ வரமாட்டியா? நான் இவ்வளவு கஷ்டத்துல இருந்தும் கூட அதை தெரிஞ்சும் கூட நீ சும்மாவே இருக்கியே, எனக்காக எதுவும் செய்ய மாட்டியா? என் வாழ்க்கையில நடக்கிற எதையுமே என்னால சரி செய்ய முடியாத சூழ்நிலையில இக்கட்டான சிக்கல்ல நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறனே, என்னை காப்பாத்துன்னு நீ கூப்பிடும்போது இத்தனை வேதனைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உன்னை பார்த்துக்கிட்டு நான் வேடிக்கை பார்த்து சும்மாவா இருப்பேன்? இதோ ஒரு நபர் மூலமாக உன் வாழ்க்கையில வந்து சேர்றேன். அதுவும் நான் சொன்ன இந்த தேதியில் உன்னை தேடி ஒரு நபர் வருவார். அவர் மூலமாக நீ நடக்காம போயிடுமோ நினைச்ச நல்ல விஷயத்த உனக்காக நடத்தி முடிப்பேன். என்னடா இது இப்படி தப்பும் தவறுமா நடக்குதே நினைச்ச விஷயத்தையும் அவர் மூலமாகவே நான் சரி செஞ்சு நல்ல விதமா உனக்கு சாதகமா நீ நினைச்சது போலவே நடத்தி முடிச்சிடுவேன் என் செல்வமே. உன்னை மீறி இங்க எதுவுமே நடக்காதுன்னு நீ தைரியமாக இரு. அப்படி இருக்கும்போது அது உன்னுடைய தன்னம்பிக்கை வெளிக்காட்டும் விதமாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில நடக்க போற நல்லதை யாராலுமே தடுக்க முடியாது. நீ எப்பவுமே உன்னை நம்பு. அந்த நம்பிக்கையின் மூலமாக உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு உன் நிலைமையையும் மாற்றி அமைப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்துல வாழக்கூடிய சகல ஜீவன்களும் நன்றாக வாழணும்னு தானே நீ என்கிட்ட பிரார்த்தனை செய்யற? எப்படி தான தர்ம எண்ணத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன் நல்ல மனசுக்கு நான் அருளாசிகளை கொடுக்க ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னுமே கூட சில சமயங்கள்ல சில இடங்கள்ல என்ன செய்றோம் என்ன பேசுறோம்னு தெரியாம ரொம்ப அப்பாவித்தனமா அறியாமையோட நீ இருக்கிற. அந்த அறியாமையை அகற்றி தெய்வீக ஞானத்தை உனக்கு கொடுத்து உனக்கான நல்லதையும் நான் செய்யதா இந்த நபரை உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன். இவரு நல்ல பக்திமா பக்தி பரவசத்தோட உன்னை தேடி வருவாரு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லக்கூடியவராக இருப்பார். அவர் மூலமாக தான் நீ சற்றும் எதிர்பார்த்திராத சந்தோஷமான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்த போறேன் என் செல்வமே. எப்பவுமே ஒரு அழகான பொருளை உடையாம பார்த்துக்கணும். அது உடைஞ்சு போச்சுன்னா நீ மறுபடியும் என்னதான் ஒட்ட வச்ச அலங்காரம் செஞ்சாலும் அதன் அதனுடைய பழைய அழகை திரும்ப பெற முடியாது. அப்படிதான் உன் மனசையும் நீ கவலைப்படாத அளவுக்கு பத்திரமாக பாதுகாத்துக்கணும். ஏன்னா மனிதனுடைய மனசு ரொம்ப அழகான விஷயம். மனசு உடைஞ்சு போயிட்டினா மறுபடியும் அதை பழையது போல அழகாக ஆக்க முடியாது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் மனசளவுல நீ தைரியமா துணிவுள்ள பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே.
உண்மையாக இருக்கக்கூடிய நீ கொஞ்சம் பிடிவாதமா இருக்கிறன்னு எனக்கு தெரியும். ஏன்னா உண்மையும் நேர்மையும் அன்பும் பாசமும் உன்கிட்ட அதிகமா இருக்கிறதுனால கோபமும் கொஞ்சம் தூக்கலாதான் இருக்கு. நினைச்சதெல்லாம் நடந்துடணுன்ற அந்த பிடிவாதமும் உனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இனிமேலாவது கோபத்தை குறைச்சிக்கிட்டு பிடிவாதம் பிடிக்கிறதுக்கு பதிலாக மன உறுதியோட இருக்க பழகு. மன உறுதிக்கு ஏற்றாற் போல உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிற எதுக்குமே விட தெரியாம, ஏன் நடக்குது எதுக்காக நடக்குதுன்னு புரியாம வாழ்க்கையை நீ சமாளிக்க முடியாம திணறது எனக்கு புரியுது. அதாவது படிக்காத பரீட்சைக்கு போய் தேர்வெழுத போனா எப்படி முழிப்பியோ அதே போலதானே வாழ்க்கையில நடக்கிறது ஒண்ணுமே புரியாம ஏன் நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியாம நீ இப்போது குழம்பி போயிருக்க. ஆனா என்ன குழம்புனாலும் நீ என்னை தேடி வந்த பிள்ளை. நிச்சயமா உன்னுடைய எல்லா குழப்பங்களையும் போக்கி உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கை இப்போது மாறப்போகுது. எல்லா சூழ்நிலைகளையும் உனக்காக சரி செஞ்சு நீ எதிர்பார்த்த சந்தோஷமான வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு தர்றேன். நீ என்னை முழுமையாக நம்புகிறாய் தானே? கடைசி வரைக்கும் என் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்காதான்னு நீ புலம்புவதும் வருந்துவதும் தெரிந்ததால் தான் உனக்கான அனைத்தையும் செய்து தரும் நோக்கத்தோட நான் உன்னை தேடி வந்துட்டேன். இந்த நாளில் நீ கேட்டது எல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்னு தான் ஒரு நல்ல நாளை தேதியாக தேர்ந்தெடுத்து உன்கிட்ட அனுப்பி வச்சிருக்கேன். நான் அனுப்பக்கூடிய இந்த நபர் மூலமாக நீ மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க போற. அவர் மூலமாக உன் வேண்டுதல்கள் அனைத்தையுமே நான் நிறைவேற்ற போறேன். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கும் எல்லா தடைகளும் நீங்கி மகிழ்ச்சி நிரந்தரமாக உன் வசமாக மாறும். இது இந்த முருகனின் சத்தியம். நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே பல நல்ல நன்மைகளை நடத்த போறேன். நல்லது நடக்கும்போது திருஷ்டி போல சில சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனா நீ அதையெல்லாம் பார்த்து கலங்கவோ மிரளவோ வேண்டாம் என் செல்வமே. என்ன நடந்தாலும் சரி, நல்லது கெட்டது என்ன உன்னை சுத்தி நடந்தாலும் சரி, எப்பவுமே உன் வாழ்வில் நடக்கும் நன்மைகளில் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கு ஒருபோதும் உதவாத பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்கணும்னு அதுக்கு பின்னால போய் அலைஞ்சுக்கிட்டே இருக்காத. உன் கவனமும் உன்னுடைய சிந்தனையும் எப்போதுமே நீ ஜெயிக்கிறதுல மட்டுமே இருக்கட்டும். நீ தோத்து போகணுங்கிறதுக்காக, உன்னை தோல்வியின் பக்கம் இழுப்பதற்காக உன் மனசை சோர்வடைய செய்யும். ஆனா நீ தான் அதை கவனமாக தவிர்த்து விட்டு மனசை அமைதியா வச்சுக்கணும். மனசை அமைதியா வச்சுக்கிட்டு உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியாக செய்ய ஆரம்பிச்சாலே நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் நடத்திடுவேன். சில நேரம் ரொம்ப உன்னை பயமுறுத்துது, அதனால மனசு குழம்பி தவிச்சுக்கிட்டே இருக்க. நீ எப்போதும் எதை நினைச்சும் பயப்படாத.
சில நேரங்கள்ல கர்ம வினையின் மாயையால உனக்கு கஷ்டங்கள் நிறைய இருப்பது போல தெரியலாம். ஆனா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு உன் கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சு வந்தாலே போதும். கூடிய சீக்கிரம் நீ ஆச்சரியப்படக்கூடிய வகையில உன் வாழ்வில் எல்லா நல்லதும் நடப்பதை உன்னால உணர முடியும். இந்த முருகனின் கைகளை பிடித்து கொண்டு கடந்து வர தயாராக என் செல்வமே. நிச்சயம் முழுமையான சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். இத்தனை நாளாக துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்ச உன் வாழ்க்கையில இப்போது என்னுடைய சக்தியையும் அருளையும் இவர் மூலமாக உனக்கு வாரி வழங்க போறேன். இனிமே நீ எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படவே கூடாது. வெற்றிவேல் வீரவேல் கொண்ட இந்த murugan இந்த மனிதர் ரூபத்துல உன்னை தேடி வந்து நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நடத்தி முடிச்சிடுறேன் என் செல்வமே. நீ இதுவரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும், அவங்க ஆசைப்பட்டது நடக்கணுன்றதுக்காக உன் சந்தோஷங்களை தொலைச்சிருக்க. எத்தனையோ வியாசங்களை தியாகம் செஞ்சு விட்டு கொடுத்துருக்க. இன்னொருத்தருக்கு நிம்மதி கிடைக்கணுன்றதுக்காக நீ வேதனையை சுமந்துக்கிட்டு மனசுக்குள்ள வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்திருக்க. இப்படி எல்லாருக்காகவும் யோசிச்சு எல்லாருக்கும் நல்லதை செஞ்ச உன் வாழ்க்கையில இப்போது நீ தனிமையோடு வாழ வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டதா? எல்லாருக்காகவும் நீ என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் சுயநலம் கொண்ட மனிதர்கள் நிறைந்த இந்த பூமியில யாருமே உன் கண்ணீரை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இங்க ஏமாற்றுபவர்களும் துரோகம் சொல்பவர்களும் பொய் சொல்றவங்களும் வாக்கு கொடுத்துட்டு ஏமாத்துறவங்களும் சத்தியம் செஞ்சுட்டு நம்பிக்கை துரோகம் செய்பவர்களும்னு ஒரு பெரிய தீங்கு இழைக்கக்கூடிய கூட்டமே நிறைய இருக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில நீ எதையுமே வெளிக்காட்டிக்காம மனசுக்குள்ள அழுதுகிட்டு வெளியே சிரிக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் கஷ்டமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நான் உன்னை நல்லா வளர்த்திருக்கேன்னு பெருமையாகத்தான் இருக்குது என் செல்வமே. யார் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சா என்ன, யார் உனக்கு நல்லது செய்யாட்டி என்ன, யார் உனக்கு தீங்கு செஞ்சா என்ன, துரோகம் செஞ்சா என்ன, எல்லாத்தையும் சரி செஞ்சு நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். என் உயிரின் மதிப்புக்காக பிள்ளையாக இருக்கக்கூடிய உனக்கு உயிருக்கு உயிரான உறவை உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன். உன் மனசுல எவ்வளவு கஷ்டம் இருந்த போதும், எத்தனை பாரம் இருந்த போதும் நீ ஒரு நாள் கூட என்னை மறக்கல. என்கிட்ட தானே உட்காந்து எல்லாத்தையும் கதறி அழுது கவலைப்பட்டு சொன்ன. நிச்சயமாக இப்போது உனக்கான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்கிறேன். கண்ணீரை தொடச்சிக்கிட்டு இந்த murugan நான் சொல்வதை கேட்டுவிடு என் செல்வமே. உன்னை விட்டுட்டு போறது யாரா இருந்தாலும் சரி, அவங்கள நினைச்சு வருத்தப்படாம மறுபடியும் அவங்க உன்னை தேடி வருவாங்கன்னு நம்பு.
எந்த உறவு உனக்குள் வெறுமையை ஏற்படுத்திட்டு போகுதோ அதே உறவு மீண்டும் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும்படியும் என்னால செய்ய முடியும். ஒருத்தர் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அந்த பிரிவை தாங்க முடியலன்னு இன்னொருத்தரை தேடி எப்போதும் போகாதே. யாரா இருந்தாலும் உன்னுடைய உண்மையான அருமை பெருமையை புரிஞ்சுக்கிட்டு உன் அன்பை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவாங்கன்றத முழுசா நம்பு என் செல்வமே. கணவனோ மனைவியோ யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய துணையை இன்னொருத்தர் முன்பாக அவமானப்படுத்துவதோ திட்டுவதோ குறை சொல்றதோ கை நீட்டி அடிப்பதோ வேண்டாம். ஏன்னா கணவனின் துணை இருந்தால் பல அவமானங்களையும் துயரங்களையும் வறுமையையும் கூட மனைவி சுலபமாக கடந்து வந்துடுவாள். அதே கணவன் தன் மனைவிக்கு துணையாக இருக்கும்போது மனைவியால் எல்லாத்தையும் சமாளிக்க முடிவது போல, மனைவி துணையாக இருக்கும் பட்சத்துல கணவன் ஏழு கடல் ஏழு மலையை கூட தாண்டக்கூடிய அளவுக்கு தைரியமான திறமைசாலியாக இருப்பான். எப்பவுமே ஒரு குடும்பம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உயர்வாக நினச்சிக்கிட்டு ஒவ்வொருவர் உணர்வையும் இன்னொருத்தர் மதிக்கக்கூடிய ஆட்களாக இருங்க. பணங்கிறது வாழ்க்கைக்கு அவசியம்தான். ஆனா பணம் இருந்துட்டா மட்டும் வாழ்க்கையில் நிம்மதி கிடைச்சிடாது தானே. பணம் இல்லாம பல பேர் வாழ்க்கையில கஷ்டப்படுறது ஒரு பக்கம், கோடி கோடியா பணம் இருந்தும் நிம்மதி இல்லாத மனிதர்கள் ஒரு பக்கம். யார் எப்படி இருந்தாலும் உனக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பதற்காக இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன்.